அனைவருக்கும் வணக்கம். உடுமலைப்பேட்டையை சார்ந்த டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் கண்டறிந்திருக்கக்கூடிய இந்த முதியவர்களுக்கான ஸ்கூ வாக்கர் அப்படிங்கிற இந்த முதியவர்களுக்கான வாக்கரை முதியோர் இல்லங்களுக்கு இலவசமாகவும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கு தள்ளுபடி விலையிலும் கொடுப்பதற்கு இந்த நிறுவனம் தயாரா இருக்காங்க. இதற்கு பின்னிட்டு வரக்கூடிய இது சம்பந்தப்பட்ட முழு விவரங்களையும் தயவு கூர்ந்து தேவைப்படுபவர்களுக்கு பகிர்ந்து இந்த வாக்கரை முதியவர்கள் வாங்கி பயன்பெறுவதற்கு அனைவரும் உதவுங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம உடுமலைப்பேட்டையில டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஒரு பொருளை பத்தி தான் பார்க்க இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதற்கும் மேற்பட்ட அரசு நிதியுதவியை பெற்று பொருட்கள் தயார் செய்து பொதுமக்களுக்காக கொடுத்திருக்கக்கூடிய டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் தன்னுடைய தகப்பனாருக்காக கண்டறிந்த இந்த ஒரு வாக்கரை இன்னைக்கு உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்தும் விதமா இந்த வீடியோவின் மூலமா நமக்கு அறிமுகம் செய்கிறார். இதை பத்தின தகவல்களை அவங்க கிட்ட இருந்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். இது வந்து ஸ்கூ வாக்கர் சேர்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து S R S Tube Technologies private limited company. எங்கள் கம்பெனி வந்து ஐஐடி பாலக்காடில் வந்து இன்குபேட் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க இருக்கிற வீடுகளில் பாத்ரூமில் வந்து சில ஹேண்டில் மாட்டுறது இல்லை ஹேண்ட் ரைஸ் மாட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஜென்ரலாக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒத்துக்கலைங்கிறத இப்போ வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா அந்த ஓனர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக கண்டுபிடிச்சோம். இப்போ நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் தான் இருக்கும், நல்லா மிச்சவங்களும் யூஸ் பயன்படுத்துவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஹேண்ட் ரைல் போட்டுக்கிறப்ப ஒரு சங்கடமாக ஒரு சங்கோஜமாக இருக்கும். ஸோ அந்த சங்கடங்கள் இல்லாமல் இந்த வயசானவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக, ஏன்னா பாத்ரூம் போகிற வழியிலே அவங்களுக்கு தடுமாறி கீழே விழுகிறதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஆகக்கூடிய பொருள் செலவும் மன உளைச்சலும் ரொம்ப அதிகம். ஸோ இந்த பொருள் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழே வந்து வழுக்கி விழுக மாட்டாங்க. அப்புறமேல் இது வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு இது. நான் எப்படி இதை பயன்படுத்துறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன்.
எவ்வளவு ஒரு ஸ்மார்ட்டான ஐடியா பாருங்க. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு மனிதர் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறமா பாத்ரூம் போறது தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிற போது அந்த வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக கைப்பிடிகளை அமைத்தல், இல்ல அவங்களுக்கு ஒரு உட்கார்ந்து பாத்ரூம் போறதுக்கு தனிப்பட்ட முறையில அங்கேயே ஒரு பிக்சடா ஒரு அமைப்பை வைக்கிறது, இதெல்லாம் எத்தனை வீட்டுக்காரங்க ஏத்துப்பாங்க? அதற்கான செலவுகள் எவ்வளவு? இன்னைக்கு நம்ம எவ்வளவோ வந்து நாகரிகமான உலகில செலவுகளை குறைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில வயதானவர்கள் தங்களுடைய கழிவறை விஷயங்களை தானாகவே எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சேரை இப்ப சம்பத்குமார் அவர்கள் எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இப்ப நாம டெமான்ஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கழிவறையில இருக்கக்கூடிய அந்த பேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
சிங்க்.
இப்போ சிங்க்கு, இப்போ இவர் தான் அந்த வயதானவர் அப்படின்னு எடுத்துட்டா ஒரு வயதானவர் இது எப்படி உபயோகப்படுத்துறதுக்கு எளிமையா இருக்கு அப்படிங்கறதான் அவர் காட்ட போறார்.
இது வந்து நாங்கள் வெயிட் வந்து ஈஸியாக தூக்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு விரலையே தூக்குற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ வயசானவங்களால ஈஸியாக தூக்கிக்க முடியும். அவங்க இதை வச்சு தூக்கி நடந்து வந்துட்டு இந்த கரெக்டாக அந்த பேசினில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க வந்து உக்காந்துக்கலாம். இப்போ உக்காந்துட்டு இது இந்த இடத்துல ஃபுட் ரெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த ஃபுட் ரெஸ்ட்டில் வைக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்தியன் ஸ்குவாட்டிங் பொசிஷன் கிடைக்கும். இந்த இந்தியன் ஸ்குவாட்டிங் பொசிஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோஷன் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா வயசானவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இது வந்து அந்த மசில்ஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இந்த பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து grip வந்து நல்லா இருக்கும். அவங்க கான்ஃபிடென்ட்டாக வந்து ப்ரெஷர் கொடுக்குறதுனா கூட இந்த இதை வச்சு அவங்களால வந்து வயிற்றுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியும். அப்புறமேலு அவங்க மோஷன் போனதுக்கு அப்புறமேலு ஜஸ்ட் எந்திரிச்சிட்டு இதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு இது மேலே உட்காந்துக்கலாம். இது மேலே உட்காந்துக்கிட்டு அவங்க வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து எங்களோட ஒரு யூனிக்கான ஒரு, எந்த வாக்கர்லேயுமே இந்த மாதிரி ஒரு வந்து இருக்காது. ஏன்னா இப்போ இவங்க இதெல்லாம் ஈஸியாக உட்காந்து வாஷ் பண்ணிக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கம்ப்ளீட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கோம். ஏன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கோம்னா இது துரு பிடிக்கக்கூடாது, பெயிண்டிங் இதெல்லாம் போகக்கூடாது, ஒரு டியூரபுளாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதே இது இந்த செட்டப்பை வந்து நீங்கள் குளிக்கிறப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறப்பையும் நீங்கள் வந்து இதை உட்காந்துட்டு சோப்பு போடுறப்போ இதெல்லாம் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு கிளிப் மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்போம். அதில் வந்து சோப்பெல்லாம் வச்சுக்கிற மாதிரியும் வச்சுருக்கோம்.
இப்போதைக்கு இவர் சொல்லியிருக்கிற தகவலை சின்னதா ஒரு விளக்கமா சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். இது முழுமையா வந்து சில்வர் கொடுக்கப்பட்ட கம்பியில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல செய்யப்பட்டிருக்கு. அதன் மூலியமா இது துருப்பிடிக்கும் தன்மையிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு. இப்படி உட்காரும் போது இதை அவங்களுடைய கிரிப்புக்கு பிடிச்சுக்கிறதுக்கும் தன்னுடைய வயதான காலத்துல தனக்கு ஏற்படக்கூடிய மலம் கழிக்கிறதுல இருக்கக்கூடிய சிரமங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் பொசிஷன் அப்படிதான் சரியா இருக்கும் அப்படிங்கறதான் மருத்துவர்களுடைய கருத்து. ஆனா இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கும் போது இருக்கக்கூடிய மூட்டு வலிகள்னால நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் கல்ச்சருக்கு மாறிட்டோம். ஆனா அப்படியும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அந்த தன்னுடைய உடலுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல அந்த கைப்பிடிகள் இருப்பது ரொம்ப எளிமையா இருக்கு அப்படிங்கறத இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது போக ஒரு மனிதர் தன்னுடைய கழிவுகளை போக்கியதற்கு பின்னிட்டு சுத்தம் செய்வதற்கு அந்த இடத்துல இருந்தா அந்த வயதானவர்களுக்கு ஈஸியா அதை பண்ணிக்க முடியாது. அதற்காக இப்படி ஒரு ஒரு சிட்டிங் பொசிஷனுக்கு ஒரு அமைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க உட்காரும் போது இது மேல உட்கார்ந்துருக்கும் போது அவங்க தடுமாறுறதோ இல்ல அவங்கனால வந்து முழுமையா நிக்க முடியாம இருக்கிறதோ அதெல்லாம் இல்லாம இதுல கம்ஃபர்ட்டா அவங்க உட்காந்துட்டு அவங்களுடைய அவங்களை சுத்தம் செய்வதற்கு எளிமையா இருக்கக்கூடிய வகையில இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இல்ல குளிக்கணும், கழிவறை வந்து ரொம்ப ரொம்ப வலு வலுவழுப்பா இருக்கு, வயசானவங்க அங்க உள்ளுக்குள்ள போனாலே நிறைய பேர் விழுந்துடுறாங்க. அந்த வலுவழுப்பு தன்மை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு வாக்கரை நம்ம பயன்படுத்துகிற போது இதுக்குள்ள நின்றுட்டு குளிச்சாலும் சரி, அல்லது இந்த அமைப்பை வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு இதுல உட்கார்ந்து குளித்தாலும் சரி, அவர்களுடைய அந்த பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையில தான் இது வந்து முழுமையா டிசைன் செய்யப்பட்டிருக்கு. சொல்லுங்க சார், இதுல இதை வைத்துக் கொண்டு அவர்கள் வேற எந்தெந்த முறையில அவங்களுக்கான பயன்பாடுகள் இருக்கு?
இதுதான் இப்போ வந்து இப்போ ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாம் இப்போ நம்ம மாட்டுறோம் அப்படின்னா ஒரு ஹேண்ட் ரைல் மாட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கிட்ட ஆகுது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த செலவு பொருள் செலவு இல்லை.
இது இது வந்து ஒரு அமைப்பா இருக்கு. ஆனா இதை வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு போறோம். இப்போ ஒரு பஸ் ஸ்டாப்புக்கே போறோம்னு வைங்க, ரொம்ப கால் வலிக்குது, வயதானவர்களா இருக்காங்க. இதே மெத்தேடு ஒரு ஃபோல்டபிள் மெத்தேடா இருந்தது அப்படின்னா அவங்க பேருந்து வர வரைக்கும் உட்காந்துக்கிறதுக்கோ இல்ல ஒரு வாக்கிங் ஸ்டிக்கா யூஸ் பண்றதுக்கோ வேற மாதிரி ஏன் இதை வடிவமைக்கிறேன்?
இல்லைம்மா, இது இன்னொரு மாடல் எங்கிட்ட இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஃபோல்டபுள் ஃபோல்டபுள் டைப் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வந்து இது மெயினான இதோட பர்பஸே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கஸ்டமருக்குன்னா பெட்டில் இருக்கிறாங்க, அவங்களால வந்து இருக்கிறதுல ஒரு சங்கடமான வேலை வந்து நம்ம இன்னொருத்தவங்க வந்து நம்மளை வந்து க்ளீன் பண்ணி விட சொல்கிறது வந்து ஒரு சங்கடமான வேலை. அந்த கஸ்டமர் செக்மெண்ட்டுக்கு தான் இதை நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தப்போ கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு தான் இது. எங்கள் அப்பாவுக்காக பண்ணேன், பட் இது அதை இது யூஸ் பண்ண முடியல. அதனால் நான் என்ன இது ஃபீல் பண்ணேன்னா, சரி ஒரு பொதுமக்களுக்கு இதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் லாப நோக்கத்துக்காக இதை நம்ம பண்ணல. இது இது நீங்கள் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும்தான் நாங்கள் இப்போ சார்ஜ் பண்ணுறோம். மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆகுது, அப்புறம் இந்த ஃபேப்ரிகேஷன் காஸ்ட், இந்த வெல்டிங் காஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்க, அந்த காஸ்ட் மட்டும் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் இந்த மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும். நம்ம எல்லாம் டேக்ஸ் எல்லாம் போட்டோன்னா நாங்கள் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நாங்கள் நூறுரூவா தான் இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் நூறுரூவா தான் எங்களுக்கு லாபம்னு வச்சுருக்கோம். ஏன்னா லாபம் இல்லாமல் ஒரு இது கொடுக்கக்கூடாது. இதை நீங்கள் வந்து சாதாரண ஹேண்ட் ரயில் இப்போ நார்மலாக இப்போ ஹேண்ட் ரயில் வச்சுருக்காங்க, சைடில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த சைடு இருக்கிற ஹேண்ட் ரயில் போட்டால் ஆறாயிரம் ரூபா இருக்கும். ரெண்டு ஹேண்ட் ரயில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா. ஆனால் அதில் நீங்கள் என்னென்னா அந்த ஹேண்ட் ரயிலை ஊனி எந்திரிச்சிடலாம், டாய்லெட்லேருந்து எந்திரிச்சிடலாம். பட் ஆனால் நம்ம நம்ம இந்தியன் ஸ்டைலில் கழுவணும், வாஷ் பண்ணுறதா நம்மளுது. அந்த ஹேண்ட் ரயிலெல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்காக பண்ணது. அவங்க வந்து பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க. பேப்பர்னா டக்குன்னு ஒரே நிமிஷம் தொடச்சிட்டு போயிடுவாங்க. நம்மளது வந்து வாஷ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மாடலுக்கு நம்ம வந்து வந்ததுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எந்த கஸ்டமர் பெட்லேருந்து எந்திரிச்சு வந்து சேஃபாக டாய்லெட் போயிட்டு டாய்லெட்லேருந்து யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் வரணும். ஏன்னா இந்த டாய்லெட்டுக்கு கேர்டேக்கர் ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு சங்கடமான வேலை, இவங்களுக்கும் இப்போ பெற்றோர்களாக இருந்தாலும் சங்கடமான வேலையாக தான் இருக்கும்.
கரெக்டா
நமக்கு அது சங்கடமாக இருக்காது, பட் அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், ஏன்னா நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் லெவலை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
கான்ஃபிடென்ட். இவ்வளவு ஒரு அருமையான ஒரு வயதானவர்களுக்கு உதவக்கூடிய இந்த ப்ராடக்டினுடைய விலை அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அந்த ஒரு வீட்டுல வயதானவர்கள் கைப்பிடியில பிடிச்சிட்டு உள்ளுக்குள்ள போற அளவுக்கு செவுத்தை இடிச்சு டைல்ஸை உடைச்சு சிமெண்ட் போட்டு அந்த செட்டப்பை அவங்களுக்கு பர்மனண்டா பண்ணி அந்த பாத்ரூம் அந்த டாய்லெட்டை வேற யாரும் வெளிநபர்கள் உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிரக்கணக்கா ஏன் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்னு செலவு பண்ணி அந்த அமைப்புகளை செய்கிறத விட ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒரு அமைப்பானது அந்த வயதானவர்களுக்கு மிகப்பெரிய மன உறுதியை நடப்பதற்கும் தங்களுடைய கழிவுகளை சுத்தம் செய்வதற்கும் கொடுக்குது அப்படின்னா இதை விட சிறந்த ஒரு பொருள் அவர்களுக்கு வெளியில இருக்குதா அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு இடமா தான் இருக்கு.